பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
குருதேவா, தமது ஆணைக்கிணங்க இங்கே மன்றத்திலே வந்து நிற்கிறேன். சொல்லுங்கள், இந்த பரதனுக்கு என்ன கட்டளை?
தூயவனே பரதா, உன்னை பெற்ற தந்தை தர்மத்தை கண்ணாக நினைத்தவர். தமது வாக்கினை காப்பாற்றி வளமைமிக்க இந்த அயோத்தி ராஜ்யத்தை உனக்கு விட்டுக் கொடுத்து தன் வாழ்க்கை பயணத்தை முடித்துக் கொண்டார். உனது அன்புக்குரிய அண்ணன் ஸ்ரீ ராமச்சந்திரன் உலகமே வியக்க தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதை நிலைநாட்ட வனம் சென்று விட்டான். உன்னுடைய தந்தையும் உன் அண்ணனும் இருவருமே இந்த நாட்டை ஆள உரிமையை உனக்கு தந்தார்கள். இப்போது இது உன் கடமை. சூரிய வம்சத்தாருக்காக அரியாசனத்தை பரதா நீ ஏற்க வேண்டும். உன் மக்களை காக்க வேண்டும்.
இது தமது ஆணையா குருதேவா?
இதுதான் இப்போது உனக்கு உரிய கடமை பரதா.
அவையோரின் கருத்து என்ன?
எந்த நாடு மன்னன் இல்லாமல் இருக்கிறதோ அதன் மரியாதை, பாதுகாப்பு அனைத்துமே பெரும் பிரச்சனைக்குள்ளாகும். எதிரி அதை நன்கு பயன்படுத்தி கொண்டு அந்த பகுதியை கையகப்படுத்துதல் சுலபமாகிவிடும். ஆகையால் இதையெல்லாம் வைத்து நுட்பமாக பார்க்கும்போதுதான் இந்த ஆபத்தை தவிர்க்க தாம் தான் ஆட்சி புரிவதற்கு தகுந்தவர். அதற்கு மேல் நான் எப்படி சொல்ல, மதிப்புக்குரிய ஸ்ரீராமன் காடு போனது ஏன்? தன் அப்பாவின் ஆணையை மதித்து நடக்கத்தானே. அரியாசனத்தில் நீங்கள் அமர்வது நியாயம்தானே?
ஆட்சியில் அமர்வதற்கு 3 தகுதிகள் தேவைப்படுகிறது. குருவின் வாழ்த்துக்கள், அமைச்சர் குழுவின் ஆலோசனை, மக்கள் அனைவரின் நம்பிக்கை. இன்று பரதனுக்கு இம்மூன்றும் இருக்கிறது. ஆகையால் மிக்க மகிழ்ச்சியுடன் நான் இந்த நாட்டின் ஆட்சியை ஏற்றுக்கொள்கிறேன். அதற்கு முன் முக்கியமாக எனக்கு ஒரு சந்தேகம். அரியாசனத்தில் அமர்வதற்கு முன்னால் தாமெல்லாம் என் சந்தேகத்தை போக்கினால் நல்லது.
என்ன சந்தேகம் ஏற்பட்டது ராஜகுமாரரே?
சில நாட்களுக்கு முன் மதிப்புக்குரிய அமரர் மன்னர் என் தந்தை அவர்கள் உங்களை எல்லாம் சந்தித்து பேச இப்படி ஒரு மாமன்றத்தை கூட்டினார்கள். அன்று மன்றத்தில் மாமன்னர் தசரதர் தன் மைந்தன் ஸ்ரீராமனுக்கு ராஜ்யாபிஷேகம் செய்வதாக பிரகடனம் செய்தார். அப்போது நீங்கள் எல்லோரும் ஒன்றாக ஒரே குரலில் ஸ்ரீராமனுக்கு பட்டம் அளிப்பதை வரவேற்றீர்களே, பரதன் இப்போது கேட்கிறேன், ஏன் அப்போது எல்லோரும் ஒரே மனதாக ஒப்புக்கொண்டீர்கள்?
ஏனென்றால் ராமனைப் போன்ற உத்தமன் மன்னனாக அமைவது மிக அரிது.
மிக பொருத்தமான பதில் இது. மக்கள் எல்லோரும் ஒப்புக்கொண்ட பிறகு ராஜா ஒரு மகாராணியின் சொல்படி அவை முழுவதும் சம்மதித்து ஒப்புக்கொண்டதையே மாற்றி சபையை பாராட்டிய ஸ்ரீராமனை ஆட்சியிலிருந்து நீக்கி வனம் அனுப்பினான். தன் மனதுக்கு உகந்த ராணியின் மகனை ஆட்சியில் அமர்த்த நிச்சயித்தார். அப்படி ஒரு முறைகேடு நடந்தபோது நீங்கள் எல்லாம் ஏன் மௌனமாக இருந்தீர்கள்? சொன்ன சொல்லை மாற்றிய மன்னரிடம் எதிர்ப்பு தெரிவிக்காமல் ஏன் இருந்தீர்கள்? மாமன்னர் என்பதால் பேசாமல் இருந்தீர்களா? மன்னரை மதிப்பது என்பதை ஏற்கிறேன். மக்களை மன்னரும் மதிக்காமல் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு நிலை இன்று வரை வந்ததில்லை. அதுதான் உங்கள் வாய் அடைத்து விட்டது. மனைவியின் சொல் கேட்டு மன்னவர் தவறிழைத்தார். அதன் பலனாக இன்று நான் அவமானப்பட்டு நிற்கின்றேன். ரகுகுல வரலாறு கரைபடத்தான் வேண்டுமா?
கூடாது.
கூடாது, கூடாது.
கூடாதென்றால் எழுந்திருங்கள், எடுத்துச் செல்வோம் ராஜ சின்னங்களை, நேர்மையின் சின்னமான ராஜமணி மகுடத்தை. எல்லோரும் புறப்படுங்கள் பரதனுடன். ஆட்சிக்கு உரியவரை அவர் இருக்கும் இடத்துக்கே போய் வேண்டிக் கொள்வோம். அவரை அங்கேயே மன்னனாக்கி நம் அயோத்திக்கு திரும்ப அழைப்போம்.
அயோத்தியே தங்களுடன் அங்கு வந்து அவரை அழைத்தாலும் வந்து விடுவாரா?
அது தெரியாது. பரதனின் பிரதிஜை. வராவிட்டால் நானும் மன்னன் அல்ல, அவருடனே வனத்திலேயே காலம் கழிப்பேன். சபையோரை சற்று சிந்தியுங்கள். அன்று மன்னர் தசரதர் தமது வாக்கை காக்க தன் உயிரையே இழந்தார். அண்ணன் ஸ்ரீராமன் அன்றலர்ந்த தாமரை போல் சந்தோஷமாக மன்னரிட்ட ஆணையை கண்ணாக கருதி மாபெரும் சாம்ராஜ்யத்தை தூசாக நினைத்து உதறி சென்று விட்டார். அவர்தான் தசரதர் கேட்ட மகன். அந்த ஸ்ரீராமனின் தம்பியான இந்த பரதன் நீதியை காக்க நினைத்தால் அதற்கு அவனுக்கு உரிமையே இல்லையா? ஆளும் உரிமை மூத்தவனுக்குத்தான் உண்டு. ஸ்ரீராமன் எனக்கு மூத்தவர், என்னிலும் சிறந்தவர். அவருக்குத்தான் இந்த நாட்டை ஆளும் உரிமை உண்டு. அந்த உரிமையை அதை மறுப்பது பாவம். பரதன் குருதேவரை வேண்டிக் கொள்கிறேன். பரதன் பாவத்தை செய்ய அனுமதிக்காதீர்கள். என் உதடு பேசவில்லை, உள்ளம் பேசுகிறது. வீணாக வீணாக களங்கம் சுமக்கும்படி செய்தாள் என் தாய். ஆனால் சபையோரே என்னிடம் தயவு காட்டுங்கள். பரதன் இந்த சபையிலே தன் மன உணர்வுகளை எடுத்துச் சொல்லுகிறேன். அயோத்தியாவின் ராஜா அண்ணன் ராமன் தான். அவர் இருக்கின்ற இடம் நோக்கி உள்ளன்போடு பணிந்து வணக்கம் செலுத்திக் கொள்கின்றேன். அவரை பார்க்கப் போகிறேன் என்று பிரகடனம் செய்கின்றேன். சபையோர் இதை ஏற்று என்னை அனுமதியுங்கள். குருதேவா, மறுக்காமல் என்னை அனுப்ப வேண்டும். தங்கள் வாழ்த்துக்கள் என்னை வழிநடத்தும்.
செல்க. உத்தமன் நீ பரதா. உண்மையில் நீ தர்மத்தின் அவதாரம். நேர்மையான உன்னை பெற்றெடுத்த இந்த பூமி பெருமை அடைந்தது. இன்று தர்மத்தின் முன்னால் இத்தனை விரிந்த சாம்ராஜ்யத்தை துறப்பவன் ஒருவன். உன் போன்ற மகாத்மா யாரும் இங்கே பிறக்கவில்லை. எப்படி உன்னை புகழ்வது பரதா? உன்போல் யார் உண்டு? நின் புகழ் நீடு வாழ்க, நீடு வாழ்க.
முடிக்க முடியாத காரியத்துக்கு முயற்சி செய்கிறாய் பரதா. ராமனின் வாக்குறுதி மாறாது. உன் உணர்வுகள் செயல்படுவது கஷ்டமானது.
அதனால் தான் அம்மா பரதன் உங்களை கூப்பிடுகிறேன். அம்மா, உங்கள் பரதனை நம்பிக்கைதான் செயல்படுத்துகிறது. பரதனுக்கு எதிராக தர்ம நேர்களின் பேச்சுக்கள் எல்லாம் வரும். மாதா நீங்கள் வந்தால் அதற்கு வலுவிருக்காது. அங்கு தாம் எடுத்துச் சொன்னால் அப்புறம் எதிர்ப்பு எது? அம்மா, மறுக்காமல் ஏற்பீர்களா?
சரி, ஏற்கிறேன். நீ எடுக்கின்ற முயற்சிகளால் அயோத்தியும் மகிழும் என்று நினைக்கிறேன்.
அனைவரும் மகிழ்வார்கள் அம்மா, அனைவரும் மகிழ்வார்கள். பாசமுள்ள அண்ணனும் அண்ணியும் என்னை அறிவார்கள். பரதன் அவர்களின் ராஜ்யாபிஷேகத்திற்குரிய பொருளை எடுத்து வருவேன். வனத்தில் வைத்து குருதேவர் அபிஷேகம் செய்வார். பரதன் ராமனை ராஜாராமனாக்கி மிக்க விமரிசையுடன் அயோத்திக்கு அழைத்து வருவேன். மிக்க விமரிசையுடன். அம்மா, புறப்பட இது தகுந்த நேரம். மற்றவர்களை நான் கவனித்துக் கொள்கிறேன்.
பரதா, உன்னிடம் பேச வேண்டும். கோபப்படாமல் கேள் பரதா. நீயே என்னை பொருட்படுத்தாதிருந்தால்.
கேளுங்கள் மகாராணி கைகேயி, என்ன கேட்க வேண்டும்?
போகும்போது நானும் உன்னுடன் வனத்திற்கு வர வேண்டும்.
எதற்கு? ஈரேழு வருடங்கள் தண்டித்தது போதாதா? இன்னும் தண்டிக்கவா?
பரதா, பரதா, புரிந்து கொள்ளாமல் என்னை புண்படுத்துவதில் நீ என்ன காணப் போகிறாயடா? கடந்து போனதை நினைத்து சொல்லால் என்னை மட்டம் தட்டாதே.
மாளிகை பாம்பு வனம் போக காரணம்?
அற்பத்தனமாய் ஆசைப்பட்ட பாவம், நடந்த அழிவுகள் பரதா என்னால் வந்தது. யாருக்கும் புரியாதடா. நடைப்பிணமாக மரமாக பரதா நான் இங்கே இருக்கிறேன். உத்தமனை காண நீ வனம் போகிறாய் என்றோ? பரதா, உன் அம்மாவும் வரக்கூடாதோ?
வரும் தகுதி போய்விட்டது.
மாதாவை தாக்கி பேச உனக்கு தகுதி கிடையாது.
பரதா, நீ புறப்படு. கைகேயி ராமனுக்கும் தாயடா. மாதா மைந்தனை தண்டிப்பதுதான் உண்டா? அவள் பிள்ளைக்காக தன் உயிரையும் தந்து விடுவாளடா. வனம் போக நீயும் வரலாம்.
வேண்டாம் மாதா,
இது மாதாவின் கட்டளை. என் நம்பிக்கை தவறாது. ராமனும் இதை ஏற்றுக்கொள்வான்.
உங்கள் ஆணைப்படி.
அக்கா, பாவம் செய்து விட்டேன், மன்னித்து விடுங்கள். இவள் செய்த கொடுமைகளுக்கு மரணம் கூட என்னை கண்டு பயந்து நடுங்குகிறது. இந்த ஈனத்தனம் எனக்கு யாரால் வந்தது? என் குற்ற உணர்வே முள்ளாக என்னை குத்திக் கொண்டிருக்கிறது. அக்கா, மகன் ராமன் என்னை மன்னிப்பானா? இந்த பாவியையும் அழைத்துச் செல்லுங்கள் அக்கா, அழைத்துச் செல்லுங்கள்.
அடி பைத்தியக்காரி, உன் ராமன் உன்னை நன்றாக புரிந்து கொள்வான். நான் இருக்கிறேனே, உனக்குள்ள மனக்கஷ்டங்கள் கலக்கங்கள் இனி தொடராது.
இல்லை, பாவம் செய்த பாதகி தப்பிக்க முடியாது. மாசற்ற ராமனை காண தகுதி இல்லை. ராமனுக்கு என்னை பற்றி சொல்லுங்கள் அக்கா. அவனிடம் சொல்லி இந்த பாவியை மன்னிக்க சொல்லுங்கள்.
என்ன பேச்சு! எப்படி உன் குற்றமின்றி இதை சொல்லுவது? காலம் என்பது நம்மை வைத்து ஆடுகின்றது. உயரே உள்ள இறைவன் நினைக்கிறார், கீழே உள்ள நம் விதி அதன்படி நடத்துகிறது. அழாதே, அழாதே, கண்ணீர் சிந்தாதே, அழாதே.